வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேகாமன்ங்க. நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள்ங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வரக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேதுக்கள் பெயர்ச்சி, சனி பகவான் பெயர்ச்சிகள், இந்த மூணு பெயர்ச்சியோட பலன்களோட சேர்த்து நம்ம என்ன பண்றோம், புத்தாண்டு பெயர்ச்சி மூலம் சேர்த்து நான் கொடுத்துருக்கேங்க. நம்ம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த புத்தாண்டுல உங்களுக்கு என்ன மாதிரியான இந்த புது வருஷம் கொடுக்க போகுது, இந்த புது வருஷம் கொடுக்கக்கூடிய பலன்களோட இந்த கிரக நிலைகள், அதாவது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கிரகம் சொல்லக்கூடிய சனி பகவானோடைய அந்த காலம் பாத்தீங்கன்னா ரெண்டரை ஆண்டுகள் இருப்பார். மிகப்பெரிய கிரகம் சொல்லக்கூடிய அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி, பொன்னவன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி, சர்பக்குலம் சொல்ற ராகு கேதுக்கள் பெயர்ச்சி, உங்க ராசி உங்க லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு சேர்த்து கொடுத்துருக்கோம். அது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி இதுல வந்து பாசிட்டிவா இருக்கிற ராசிகளுக்கும் என்ன பரிகாரம் பண்ணா இன்னும் நம்ம அதிகமான நற்பலனை பெறலாம். அதே நெகட்டிவாக அமையக்கூடிய ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும், அதை எப்படி பண்ணணும், எங்க பண்ணணும் நம்ம தெளிவா சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி கட்டம் போட்டிருக்கேன். பன்னெண்டு ராசி கட்டத்தை போட்டு அதுல சனி பகவானுடைய பார்வை பலனும் கொடுத்திருக்கேன், குரு பகவானுடைய பார்வை பலனும் கொடுத்திருக்கேன். அப்போ உங்களுக்கு சனி இருக்கிற பொசிஷன், அவர் பார்க்கிற பார்வையில என்ன பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது, குருவோட பார்வையில என்ன நற்பலன் கெடுபலன் கிடைக்க போகுது, நம்ம தெளிவா பன்னெண்டு ராசிக்கு அமைச்சு அந்த கட்டம் அமைச்சு அந்த கட்டத்தின் வாயிலாக உங்களை இன்ச் பை இன்ச்சா விளக்கியிருக்கேங்க. இந்த வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாரோடய ஷேர் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட எஸ்கே நீங்க என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் அந்த நிமிஷம் ரெடியாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தினர், ஒன்னா வேலை செய்யக்கூடிய நீங்க உங்க கொலீக்ஸ் கூட எல்லா கூட கூட பகிர்ந்தளிங்க. ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்கிட்டது அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி நான் சொல்லியிருக்கேன். இந்த ராசியை மட்டும் இல்லாம லக்னத்துக்கும் நீங்க எடுத்து பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த எஸ்கே அஸ்ட்ராலஜி வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வீடு கட்ட போறேன், மனையடி சாஸ்திரம் வேணும், எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, நியூமராலஜி எனக்கு எண் கணித முறையில எனக்கு வந்து பெயர் வைக்கணும் எனக்கு குழந்தைகளுக்கு, அதே மாதிரி காது குத்து வச்சிருக்கேன், கிரகப்பிரவேசம் பண்ண போது நல்ல நாள் குறிக்கணும் எனக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேற எதுவும் காரியத்துக்கு காரியம் குறிக்கணும், நாள் குறிக்கணும் எனக்குன்னாலும் காரியத்துக்கும் சுப காரியத்துக்கும் என்ன அனைத்து விதமான ஜாதக தொடர்பான பிரச்சனைகளும் நம்ம தீர்வு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு ஆலோசனைகள் வேணும் அப்படி பிரியப்பட்டீங்கன்னா சில நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்க பன்னெண்டு லக்கணக்காரங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்ன கொடுக்க போகுது, அது எப்படி கொடுக்க போகுது, அதை நீங்க எப்படி வாங்கி நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க.
நம்ம இப்ப பார்க்க போறது பாத்தீங்கன்னா கடக ராசி கடக லக்னக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. கடக ராசி கடக லக்னம். இப்போ இந்த கடக ராசி கடக லக்னத்துக்கு என்ன சார் பெருசா நீங்க சொல்ல போறீங்கன்னா, ஆமாங்க, இது வரைக்கும் வந்து கடகத்தை வெறும் கஷ்டமா சொல்லிடுது. நாங்க இப்ப என்ன சொல்ல போறோம்னா நல்ல காலம் பிறக்குதுங்கன்னு சொல்ல போறோம். எப்படி இதுவரையும் வெறும் கஷ்ட பலன்களா சொல்லிட்டு இருந்தோம் பாத்தீங்களா, நெகட்டிவா சொல்லிட்டு நாங்க இப்ப என்ன பண்ண போறோம்னா உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட எதிர்காலம் என்னன்னு உங்க கண்ணுக்கு தெரிய போகுது. இது வரைக்கும் கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல சார். இந்த அஷ்டம சனி இருக்கும் போதும் என்னால எதுவுமே பண்ண முடியல சார். நான் ஒரு இருட்டான ரூமு உள்ள ஒரு இருட்டான ரூமு, லைட்டு கீட்டு எதுவுமே கிடையாது, அங்க போட்டு அடைச்சு வச்சுட்டாங்கன்னா நமக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு தெரியுமா, பக்கத்து என்ன இருக்குன்னு தெரியாது, பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியுமா, எதுவுமே தெரியாது இல்லையா? அது மாதிரி எதுவுமே தெரியாம வாழ்ந்த எங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போறாங்கங்க. கையில ஒரு டார்ச் லைட்டை கொடுக்க போறாங்க, இல்லைன்னா ஒரு ஒரு ஏதோ ஒரு வெளிச்சத்தை கொடுக்க போறாங்க. அப்போ அது வெளிச்சம் வந்தா என்ன இருக்கும், உங்களுக்கு முன்னாடி என்ன இருக்கு, உங்க பக்கத்துல என்ன இருக்கு நீங்க தெரிஞ்சுப்பீங்க இல்லையா? அப்ப ஏதோ ஒரு வழியை இறைவன் காட்ட போகிறார். அது மாதிரியான காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ இரண்டு கடந்த நம்ம வாழ்க்கையிலையும் வசந்த காலம் வரப்போகுதுங்கிறது இந்த புத்தாண்டு பேச்ச சொல்ல போறாங்க. இதுல பாத்தீங்கன்னா சார் அஷ்டம சனி விருத சார் பெரிய விஷயமாச்சு சார்னா, உண்மையிலேயே அஷ்டம சனி வர்றது ரொம்ப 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 பெரிய விஷயங்க. வாங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியோட குரு ராகு கேது என்ன பண்ண போறாங்க, நீங்க என்ன கடைபிடிக்கணும் இந்த காலகட்டத்துல, எதை செஞ்சா முன்னேற நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. இந்த கடகராசிக்கு முதல்ல பேச்சு எல்லாம் பார்த்துட்டு வந்துருவோம். குரு பகவான் பாத்தீங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சிக்கு போறாரு. சனி பகவான் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ராகு கேதுல பாத்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாத்தீங்கன்னா ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கும் கேது பகவான் கன்னில இருந்து சிம்மத்துக்கும் பயிற்சியாகி போறாங்கங்க. இதுல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நம்ம எடுத்து சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பயிற்சிகள்லயே முதன்மையா நடக்கக்கூடியதுதான் சனி பகவானோட பயிற்சிங்க. இந்த சனி பகவானோட பயிற்சி என்ன பண்ண போகுது, இந்த கடகத்துக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய இந்த கும்பத்துல ஆட்சியா இருந்த சனி பகவான் எப்படின்னா இவர் இங்க ஆட்சியா இருக்காருன்னா எட்டாம் அதிபதி எட்டுலயே ஆட்சி. புரியுதா? என்னங்க ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டாம் அதிபன் எட்டாம் இடத்துல ஆட்சி. அப்போ நீங்க சந்திச்சிருந்த பிரச்சனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய லெவல் பிரச்சனையா தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து யார் நமக்கு கெடுக்கிறாங்க, யார் நல்லவங்க, யாரு கெட்டவங்கன்னே தெரியாம இருந்துகிட்டு இருந்தீங்க. வேலையிலயும் உங்களுக்கு பிரச்சனை, தொழில் கிரகம் இல்லையா, வேலையில பிரச்சனை. பலருக்கு பாத்தீங்கன்னா வந்து மரணத்துக்கு ஒப்பான கண்டங்கள், விபத்துக்கள், அறுவை சிகிச்சை, குடும்பத்துல பாத்தீங்கன்னா பிரச்சனைகள், தகப்பன் மகன் உறவு முறை பிரச்சனைகள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து யாரோ ஏதோ சொல்ல போ அதுக்கு நம்ம வந்து நல்லது நான் செய்யறேன்னு செய்ய போய் அது நல்லதுக்காக நற்பலன் கிடைக்காம கெட்ட பலன்கள் சந்திச்சவர் நிறைய பேர் இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கெல்லாம் சனி பகவான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விமோசனம் பாத்தீங்கன்னா, இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல ஒன்பதாம் இடம் போயிடுறாரு. உங்களுடைய பாக்கிய சாணத்துல போய் அமர்ற அமர்ற இடம் பாத்தீங்கன்னா குருவோட வீடு. கடகத்துக்கு குரு இங்க உச்சமாகிறார். குருவோட வீட்டுல போயிட்டு சனி அமர்றாரு இங்க. அப்போ என்ன சார் நடக்கும்? சனி கெடுப்பாரா? பாக்கியத்துல சனி அமர்றாரு சார்னா, இவர் கெட்டவர், இவர் அமர்ற வீடு சுபரோட வீடு. அப்ப இந்த கெட்டவன் கெட்டிடுற ராஜயோகங்கள் மாதிரி இந்த கெட்டவன் நல்லவன் கூட சேரும்போது, நல்லவன் வீட்டுல அமரும் போது இந்த கெட்டவன் கெடுதல் பண்ண மாட்டான். அப்போ இந்த கெட்டவனோட கெடுபலன் குறைவாகத்தான் இருக்க போது. இந்த சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இதை அவர் பார்க்காரு இல்லையா? சரி, அப்போ நம்ம எது ரீதியா நம்ம கவனமா இருக்கணும் பாருங்க. ஒன்பதுல அமர்ந்த சனி எங்க பார்க்கிறார்? லாபத்தை பார்க்கிறார். தனக்காரோட வீட்டுல இருந்து லாபத்தை பார்க்கிறார். அப்போ ஏதோ ஒரு லாபத்தை கொடுக்க போறாரு. இந்த லாபம் எது மூலியமா வரப்போகுது பாருங்களேன். தகப்பன் மூலியமா ஆதாயம் வரப்போகுதுங்க. அப்பாவோட சொத்து இழுவையில இருந்தா வந்து சேருங்க. பூர்வீக சொத்துக்கள் வர வேண்டியதுதான் வந்து சேருங்க. புரியுதா? அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் எங்க மூன்றாம் இடத்தை பார்க்காரு இல்லையா? ஒன்பதுல இருந்து மூணா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு சிலருக்கு இருந்த கருத்து முதல்ல நீங்கும். அதே சமயம் அண்ணன் தம்பி நம்ம கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். இல்லைன்னா இங்க பங்காளி சண்டை ஏற்படுத்துவார். அடுத்தபடியா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். நோய் நொடி பிணி பீடை கடனை ஒன்பதாம் இடத்துல இருந்து இவர் பார்க்கிறார். புரியுதா? உங்களுடைய உங்களுக்கு ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஏழுக்கும் எட்டு கூடியவன் ஒன்பதுல ஒன்பதுல இருந்து என்ன பண்றாரு? ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ஆறாம் இடத்தை இவர் பார்க்கும்போது என்ன பண்ண போறாருன்னா, நம்ம கை கால்கள்ல கொஞ்சம் கவனமா வச்சுக்கணுங்க. அதே சமயம் இந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்ப்பார். குரு எப்ப பயிற்சி ஆகிறார்? பதினாலு அஞ்சு குரு பயிற்சி ஆகிறார். குரு பதினொன்னுல இருந்த குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை ஷிஃப்ட் ஆகிறார். சார் தனக்காரகன் பதினொன்னுல இருந்தாரு சார், பன்னெண்டுக்கு போயிட்டாரு சார். தனக்காரன் பதினொன்றாம் வீட்டுல இருக்கும் போது இங்க ஊடு கொடுத்த வீட்டுல பார்த்தா சனி அமர்ந்திருக்கும் போது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை மாசம் இருக்கு. இந்த ஒன்றரை மாசம் யோகமா இருக்கும். அதாவது எப்படின்னா உங்களுக்கு வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாலு மே வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோகமா இருக்கும். பணம் வரக்கும் நல்லா இருக்கும். தகப்பனால் மூலியமா ஆதாயம் இருக்கும். இந்த காலகட்டத்துல சொத்துக்கள் நிலுவையில் இருக்குன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. எந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பது மூணுல இருந்து பதினாலு அஞ்சு இடைப்பட்ட காலத்தை நீங்க மூவ் பண்ணலாங்க.
அப்போ உங்களுக்கு தனம் சேரும், சொத்துக்கள் சேரும், நிலுவையில் இருந்த சொத்துக்கள் வந்து சேரும். அதன் பிறகுங்க இங்க இவர் பன்னெண்டு வந்துருவாரு. வீடு கொடுத்தா எங்க இருக்காரு? கோச்சாரத்துல பன்னெண்டுல இருப்பாரு உங்களுக்கு, புரியுதா? அப்ப பன்னெண்டுல இருக்கும்போது இவரும் விரைய சார்ந்து இருக்காரு. அப்போ இவர் சனியால ஒண்ணும் அங்க செய்ய முடியாது. இது நம்ம பார்க்கறது கோச்சார பலன்கள். பர்த் சார்ட்ல உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். உங்களோட பர்த் சார்ட்டுக்கு நெக்ஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து கோச்சார பலன்கள். இந்த பெயர்ச்சி பலன்கள் பாத்தீங்கன்னா இவரும் பன்னெண்டு வந்துருவார். பன்னெண்டு மறைவு ஸ்தானம். அப்ப ஊடு கொடுத்த மறைஞ்சாகும் போது ஊரு கொடுத்தவனுக்கு பவர் இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், நம்ம குருவோட காலத்துவம் வாயிலாக நம்ம கவனமா இருக்கணும். எங்க பாக்குற? நாலாம் இடத்தை பாக்குறார், ஆறாம் இடத்தை பாக்குறார், எட்டாம் இடத்தை குரு பாக்குறார். அடுத்தபடியா இந்த ராகு கேதுக்கள் எப்ப பேச்சாகிறாங்க? பதினெட்டு அஞ்சு. இவர் என்ன பண்றாருன்னா ராகு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. சார் எட்டு ராகு சார் கெடுக்குமா சார்னா எட்டு ராகுவை பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்னா எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், இருட்டு. புரியுதா? ராகுங்கிறது இருட்டு கூடியன்னு அவர் பக்கத்திலேயே இயங்கக்கூடியவர். அப்போ ராகு எட்டுல இருக்கிறது ஒரு பிரச்சனையும் கிடையாது. எட்டுல ராகு வந்து என்ன பண்ணுவார் பாத்தீங்கன்னா நம்ம கெட்ட சொப்பனங்கள் வரும். அதே மாதிரி பாருங்க, எட்டாம் ராகு வந்து அமரும் போது பாத்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல இருந்தா எந்த பிரச்சனையுமே கிடையாது. தொழில் நிமித்தமாவோ இல்ல வேற ரீசனாவோ நீங்க பிறந்த இடத்த விட்டு வெளியில இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த எட்டு ராகு ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. சொந்த ஊர்ல இருந்தா எங்க பிறந்தோமோ அதே ஊர்ல வசிக்கும் போது என்னன்னா ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். என்ன மாதிரி பிரச்சனை வரப்போகுதுன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். மூணாம் மனுஷன் மூலியம் வர்றது, இன்னொருத்தர் பேச்சுக்கு நம்ம அங்க அங்க போய் சண்டை போடுறது, இன்னொருத்தர் உதவி பண்ண போய் நம்ம வம்புல மாட்டோம், இது மாதிரியான பிரச்சனை கொடுக்க போறார். அது ஒண்ணும் பெரிய அளவுல இருக்க போறது, அதை விட்டுடுங்க. ஏன்னா குரு பார்க்கும்போது அந்த அளவு பிரச்சனை கிடையாது. ஏன்னா குரு பன்னெண்டுல இருந்து பாக்குறது இல்லையா, அப்ப பன்னெண்டுனா விரயசானம் இல்லையா? அப்போ இங்க இருந்து என்னதான் பார்த்தாலும் இருக்கவனோட தன்மையும் பேசும். அப்ப இருக்கிறது பன்னெண்டுல இருந்து பாக்குறாரு. பதினொன்னுல இருந்து பாக்குறதுக்கும் ஒன்பதுல இருந்து பாக்குறதுக்கும் பன்னெண்டுல இருந்து வித்தியாசம் இருக்கு. அப்ப இங்க இருந்து அவர் பார்க்கும்போது என்ன, ஒரு சில தேவையில்லாத பிரச்சனையிலேயே ஈடுபடாதீங்க. யாரு பிரச்சனை யாரு வம்பு தும்புக்கும் போகாதீங்க. அதே மாதிரி இந்த ராகு எட்டுல இருக்கும்போது உங்களை பத்தின செய்திகளை உங்கள் நம்பிக்கை இல்லாத யாரிடமே சொல்லாதீங்க. இறைவன்கிட்ட சொல்லுங்க போதும். உங்களோட தனிப்பட்ட விஷயங்கள், உங்கள் சம்பந்தமான நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் பிறரிடம் சொல்லாதீர்கள். பிறரிடம் சொல்லும் போது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். இதை தவிர்த்துக்கோங்க, இறைவன்கிட்ட சொல்லுங்க போதும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த கேது பகவான் என்ன பண்றாரு, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு இல்லையா? மூணுல இருந்து ரெண்டுக்கு வந்துருவார். சார் ரெண்டுல கேது சார், குடும்ப கேதாச்சு சார்னா ஒண்ணு இல்லைங்க, நம்ம எதுவும் நம்ம பேச போக அதனால ஒரு வம்பு வழக்கு வரப்போகுதுங்க. அப்ப என்ன பண்ணணும், இடம் அறிந்து பேசணும். சொல்லுவாங்க இல்லையா, இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க இல்லையா, இடம் அறிந்து சூழ்நிலை அறிந்து பேசணும். இல்லைன்னா பிரச்சனை. நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு பேசாதீங்க, அமைதியாயிடுங்க.
அமைதி ஆகலைன்னா இங்கே பிரச்சனை வரும். நல்லதுன்னு சொல்லுவோம், பிரச்சனையா போய் முடியும். புரியுதா? ஆனா இங்க ரெண்டுல கேது இருக்காருன்னா குடும்பத்து மூலியமா ஒரு அவர் ஏதாவது பாடத்தை போட்டு நினைப்பார். அப்போ குடும்ப உறவிட்ட கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. இவர் என்ன பண்ணுவாருன்னா வந்து நம்ம மேல பழி போட பார்ப்பார். பழியை போட்டு அதனால ஒரு பிரச்சனையை பத்தி பார்ப்பார். இது இருக்க என்ன வீடு? சிம்ம வீடு. அப்ப என்ன பண்ணுங்க, தகப்பனாதி வர்க்கத்துல வரக்கூடிய உறவினர்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஏன் சார் இப்படி சொல்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, இவர் இங்க இருக்கும்போது நம்ம நல்லதே செஞ்சாலும் அவங்களுக்கு அவங்க நல்லவராகவே இருந்தாலும் இந்த மாயன் இந்த மாயை கண்கட்டி வித்தை காட்டுவாருங்க. புரியுதா? தேவையில்லாத ஒரு பிரச்சனை, தேவையில்லாத ஒரு வீண் பழிய உங்க மேல ஏத்த ரெடியா இருப்பார். உங்க உறவினர் நல்லவங்க தான், நீங்களும் நல்லவங்க தான், பட் இடையில ஒரு மாயை. இந்த மாயை வந்து கொஞ்ச காலம், இந்த காலம் வரைக்கும் மாயை இங்க இருக்கு பாத்தீங்களா? இந்த மாயை இந்த இதை விட்டு நகர்ந்த பிறகு ஆஹா நான் தப்பு பண்ணிட்டனே, நான் தப்பா நினைச்சிட்டேனேன்னு இவர் இந்த வீட்டை விட்டு இங்க போன தப்பா சொல்லுவார். அப்ப இந்த வீட்டுல இவர் இருக்கும்போது எது ரீதியா கவனமா இருக்கணும்? அப்பா ரீதியா கவனமா இருக்கணும். அப்பா உறவு ரீதியா கவனமா இருங்க. உங்களுடைய கண்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. நீங்க கண்ணாடி போல இருந்தீங்கன்னா கரெக்டா கண்ணாடியை மெயின்டைன் பண்ணுங்க. கான்டாக்ட் லென்ஸ் நீங்க கண்ணில் வைக்கிற ஆளா இருந்தீங்கன்னா அந்த லென்ஸை ப்ராப்பரா பயன்படுத்துங்க. எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னு ஜெல்லி எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னா ஜெல்லியை மாத்துங்க. அதே மாதிரி கேர்ஃபுல்லா கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல அமரும் போது பாத்தீங்கன்னா சிலருக்கு பற்கள் வலி ஏற்பட சான்ஸ் இருக்குங்க. பல் வலி ஏற்படும் சிலருக்கு. சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து நம்ம சாப்பிடுற சாப்பாடை வந்து நச்சுத்தன்மையா போறது, ஃபுட் பாய்சன் ஏற்படுத்தி வாய்ப்பை ஏற்படுத்துவாரு. இதெல்லாம் காமனா வரக்கூடியது. இதெல்லாம் நீங்க உணவு கட்டுப்பாட்டுலயும் உங்களை நீங்க பராமரிக்கும் போதுலையும் நீங்க பாத்துக்கலாங்க. இந்த சந்திரனை ஆதிக்கமாக கொண்ட இந்த கடக ராசி கடக லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கல்லு, ஒரு பாறாங்கல்லு உங்களை வந்து மறைச்சுக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாறாங்கல்லு விலகிச்சுங்க. அப்போ பாக்கியத்தை அனுபவிக்க முடியுமா சார்னா, சனி பகவான் உட்கார்ந்து இருக்கும் போது என்னன்னா உடனே கிடைக்காது. இன்னைக்கு வர வேண்டிய நாளைக்கு வரும், அவ்வளவுதான் கிடைக்கும். டிலே ஆகி கிடைக்கும். மந்தன். புரியுதா? இன்னைக்கு நீங்க அப்பா நீங்க பாக்கணும்னு கிளம்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஸ் லேட் ஆகும். இல்ல இன்னைக்கு நான் எப்படி சாப்பிட்டு தூங்க போறேன்னு நினைச்சு போனீங்கன்னா கரண்ட் இருக்காது, ஃபேன் ஓடாது, இல்ல ஏதோ ஒரு சில சில தடைகளை ஏற்படுத்துவார். புரியுதா? அடுத்தபடியே இந்த குரு பன்னெண்டுல போயிட்டா குரு எடுத்துப்பாங்க. இயற்கையாவே குரு வந்து கடகத்துக்கு ஆறாம் அதிபதி குரு, கரெக்டா? ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி. புரியுதா? இந்த குரு பன்னெண்டுல இருக்கும்போது விரயத்தை கொடுப்பார். தனக்கன் இல்லையா அவர் இயற்கையாவே. அப்ப இவர் குரு கூட விரயத்தை நீங்க என்ன பண்ணுங்க, சுப விரயமா மாத்திக்கோங்க. சார் திருமண வாய்ப்புகள் அமையுமானா முயன்றால் முடியாது எதுவும் இல்லை. புரியுதா? திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லைன்னாலும் உங்க வீட்டுல இருக்கவங்க திருமணம் பண்ணி பாக்கிறீங்க, இல்ல வீட்டுல சுப நிகழ்ச்சி நடத்துறீங்க, இல்ல ஒரு தங்கம் வாங்கி சேமிச்சு வைக்கிறீங்க, இல்ல ஒரு இடம் வாங்குறீங்க, இது மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, அசையா சொத்துக்களா மாத்தி வச்சுக்கோங்க. தனமா வைக்காதீங்க. பேங்க் அக்கௌண்ட பணமா வச்சீங்கன்னா தான் விரயமாக போக போகுது இல்லையா? அப்ப அந்த விரயத்தை என்ன பண்ணணும், நம்ம சுப விரயமா மாத்திக்கணும். இல்ல அக்கா பையனுக்கு காது குத்தணும், இல்ல வந்து தங்கச்சி கல்யாணம் பண்ண போறேன்னா தாராளமா இந்த வரக்கூடிய செலவு இதுல பண்ணிக்கோங்க. புரியுதா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து ஆறாம் இடத்தை அவர் பாக்குறாரு, தான் வீட்டை தானே பாக்குறாரு போது இங்க ஆறாம் இடம் கொஞ்சம் வலுவடையுது. அப்போ நோய் நொடி பின்னி போய் கடன் இங்க வருது. அப்ப என்ன பண்ணுங்கன்னா தேவையறிஞ்சு பணத்தை செலவு பண்ணுங்க, தேவையில்லாம பணத்தை செலவு பண்ண வேணாம், தேவையில்லாத விஷயத்துக்கு பொருள் விரயம் பண்ண வேணாம், தேவையில்லாத நண்பருக்கு சேர்க்கை தேவையில்லை. இதை மட்டும் பாத்துக்கிட்டீங்கன்னா போதுங்க. ஓவராலா இந்த கடகராசி கடகலக்னம் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்க வாழ்க்கையில பிரச்சனை அந்த அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் யார் காரணம் யாரால பேச சொல்லிட்டு உங்களுக்கு உணர்த்துற காலமா நான் பார்க்கப்படுறேங்க. இந்த காலகட்டத்தில இருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா வளர்ச்சியை தவிர உங்களுக்கு வந்து வீழ்ச்சி எதுவுமே இல்லை. புரியுதா? மத்த கிரகங்கள் நல்லாதான் இருக்கு. ஒன்பது சனி ஒண்ணும் பெருசா பண்ண போறது கிடையாதுங்க. இப்ப பொதுவா இந்த கடக ராசி கடக லக்னத்தால நம்ம எஸ்கஸ் நம்ம என்ன சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல முயன்றணும், நீங்க முயற்சி பண்ணணும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி முயற்சி பண்ணிட்டு நான் வந்து சக்சஸ் ஆகலைன்னு நீங்க சொல்லக்கூடாது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க எந்த அளவு நீங்க முயற்சி பண்றீங்களோ, நீங்க முயற்சி பண்ண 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 உங்களுக்கு சக்சஸ் வெற்றிகள் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் முயற்சிங்கிறது இடைவிடா முயற்சியா இருக்கணுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் நாங்க சொல்றது உங்களுக்கு. அடுத்தபடி பார்த்தா உடல் நலன்ல ஆரோக்கியம் பார்த்துக்கோங்க. உடல் நலன் கரெக்டா பார்த்துக்கோங்க. சாப்பாடு கரெக்டா இருக்கணுங்க. சாப்பாடு வந்து புது வகையான சாப்பாடு முயற்சி பண்ண வேணாம் இந்த காலகட்டத்துல. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வந்து ஒரு சிலருக்கு வெளிநாடு போற வாய்ப்பு இருக்கும், ஒரு சிலருக்கு இடம் மாற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தகப்பன் மகன் இருக்கும் போதும் உங்க குடும்பத்திலையும் சரி என்ன பண்ணுங்க, யாராச்சும் ஒரு செய்தி பத்தி பேசுறாங்கன்னா அமைதியா கேளுங்க, கோவப்படாதீங்க. கோபத்தை தூண்டுவாங்க, கோபம் வரும். நாம் நமக்கு எல்லாமே தெரியுங்கிற மமதையும் சில நேரம் உங்களுக்கு ஏற்படுத்த கிரகங்கள் ரெடியா இருக்கு. அதனால குடும்பத்துல பத்து பேரா பத்து பேர் ஒன்னா சேர்ந்து கலந்து பேசி ஒரு முடிவு எடுங்க. உங்களோட தனிப்பட்ட முடிவுங்கிற இடத்துல வேண்டாம். நீங்க வந்து செல்ஃபா ஒரு முடிவு எடுக்கிறது இது அட்வைசபிள் நாங்க சொல்லல. சீனியர் சிட்டிசனை கேட்டு முடிவெடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுல யார் மூத்தவங்களோ அவங்கள கலந்து ஆலோசிச்ச பிறகு முடிவெடுங்க. தனிப்பட்ட முடிவுகள் எதுவும் இந்த காலத்துல எடுக்க தேவையில்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரெண்டாம் இடத்துல வந்து கேது பகவான் அமரும் போது பற்கள்ல வலிகள் ஏற்படும், தாடைகள்ல வலிகள் ஏற்பட சான்சஸ் இருக்கு. அதே பாத்தீங்கன்னா நம்ம வந்து பேசுற வார்த்தையில கவனமா இருக்கணும். புரியுதா? அதிகபட்சமா மௌனமா இருக்கிறது பெட்டர். ஒரு பிரச்சனை வருதா அந்த இடத்த விட்டு வெளில போயிடுங்க. உங்களுக்கு தரக்குறைவா சொல்றாங்களா சொல்லிட்டு போட்டுமேங்க, என்ன குறைய போகுது? நீங்க கரெக்டா இருக்கீங்கல்ல. உண்மை என்னைக்கும் அழிய போறது கிடையாது இல்லையா? பொய்யுங்கிறது ஒரு மாயை தான். அந்த பொய்யை நம்ம காப்பாத்த எத்தனை நாள் பொய்யை காப்பாற்ற முடியும் சொல்லுங்க? ஒரு பொய்யை மறைக்க அடுத்து அப்படியே போயிட்டே இருக்கும். உண்மைதான் என்னைக்கும் நிற்கும். புரியுதா? ஆனா நீங்க அந்த இடத்துல இருக்க வேணாம். புரியுதா? அதே மாதிரி இந்த கடகராசி கடகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அன்பானவங்க. உங்ககிட்ட ஒரு குடும்ப பொறுப்பை பொறுத்த கரெக்டா கண்ணியமா இருப்பீங்க. ஏன்னா இந்த சந்திரன் பார்த்தோம்னா எல்லாத்துலயும் கண்ணியமா இருக்கக்கூடியவர். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இருபத்தி ஏழு பெண்கள். அந்த இருபத்தி ஏழு பெண்களுக்கும் ஒரே கணவன் யாருன்னா சந்திரன் சொல்லுவோம். அது ஏன் அப்படி சொல்றோம்னு பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி ஏழு குணங்கள் பெண்கள்கிட்ட இருக்கும். அப்ப அந்த இருபத்தி ஏழு குணம் உள்ள பெண்களையும் சமாளிக்கிற ஆற்றல் தன்மை யாருன்னா சந்திரன்கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஓ எல்லா பிரச்சனையும் கடந்து தாங்கி சமாளித்து வெளில வரக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட இயற்கையாவே இருக்கு. இதுவரைக்கும் இருண்டு கிடந்த உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் தென்படுது. இந்த வெளிச்சத்தை அப்படியே பயன்படுத்தி நீங்க மேல வாங்க. படிக்கின்ற மாணவர்கள் அதை தான் சொல்றேன், உங்களுடைய பாடம் என்னவோ அதுல மட்டும் கவனமாக இருங்க. தேவையில்லாதவற்றில் எண்ணத்தை செலுத்த வேண்டாம். இல்லத்தரசிகளா இருக்கீங்கன்னா என்ன பண்ணுங்க, உங்க மாமனார் மாமியார் கணவர் கோபமா இருக்காங்களா, நீங்க பொறுமையா இருங்க. உங்களை திட்டுறாங்க, நீங்க சைலண்ட் ஆயிடுங்க, புரியுதா? அதன் பிறகு அவங்களே வந்து சாரி கேட்பாங்க, இல்லம்மா என் மேலதான் தப்பு, நான் ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த டைம் அவங்க வந்து கோவப்படும்போது நீங்களும் கோவப்பட்டீங்கன்னா விவாதம் அதிகரிக்கும். அப்போ சனி பகவான் முழிச்சுப்பார், இந்த பக்கம் கேது பகவான் முழிச்சுப்பார், சனியும் கேதும் சேர்ந்து உங்களுக்கு பாடத்தை கொடுப்பாங்க. அதனால நிதானமா இருங்க. சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் குருவ பிளான்ல வச்சு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அந்த அளவுக்கு உசிதம் கிடையாது. என்ன நீங்க ஜாப் பண்ணிட்டோ அந்த ஜாப் அப்படியே கன்டினியூ பண்ணுங்க. ஜாப் சேஞ்சஸுக்கும் இது வந்து அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது. இந்த காலத்தை இந்த ஒரு பொறுமையா நகர்த்திட்டு வாங்க. ஆனால் நீங்கள் முயன்றால் வெற்றி நிச்சயம் சொல்லுவாங்கல்ல, try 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 again to success வாங்கல. நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பரிகாரம் நாங்க சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, நீங்க பார்வதி பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க, சிவன் சிவனை வழிபாடு பண்ணுங்க. அம்மா இதை தாயாரோட இருப்பாங்க தெரியுமா, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், இது மாதிரி தாயாரோட இருக்கக்கூடிய அந்த பார்வதி பரமேஸ்வரனை என்ன பண்ணுங்க, திங்கட்கிழமை தோறும் நீங்க வந்து அவரை போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்க வந்து பெருமாள் வழிபாடு வச்சுக்கோங்க. சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, அந்த சனிக்கிழமை அன்னைக்கு தானம் பண்ணுங்க. தானத்தில் சிறந்த அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி கை கால் இயலாதவங்களுக்கு தானம் கொடுங்க. குறிப்பா வந்து உங்க வீட்டுல வந்து முதியோர்கள் இருக்காங்கன்னா அந்த முதியோரை அன்பா நடத்துங்க. எந்த அளவுக்கு முதியோர் நீங்க அன்பா நடத்துறீங்க, அவங்க தேவைகள் நீங்க வந்து கரெக்டா செய்யறீங்க, அவங்களுக்கு நே நேரம் இருந்து உணவு அளிக்கிறது, அவங்களோட எண்ணம் இருந்து அவங்கள்ட்ட நம்ம உரையாடுறது. ஒண்ணும் இல்ல, சாப்பிட்டியாம்மா, சாப்பிட்டியாப்பா, சாப்பிட்டீங்களா தாத்தா, என்ன தாத்தா பண்றீங்க, நான் இருக்கேன் தாத்தா, ஏன் தாத்தா கவலைப்படுறீங்க, ஏமா கவலைப்படுறீங்க, நம்ம பாத்துக்கலாமா, நம்ம செஞ்சிடலாமா, இது மாதிரி அவங்ககிட்ட ஆதரவா நம்ம பேசும்போதும் இந்த சனியோட கெடுபலன் குறையுங்க. ஏன்னா உங்களோட பாக்கியசாலம் சனி பகவான் அமரும் போது ஒரு சில வறண்ட கிரகம் இல்லையா, வறட்சியை கொடுப்பாரு. நம்ம வறட்சியை இப்ப நீங்க டேலி பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் சம்பந்தமான எந்த விதமான சந்தேகங்களுக்கும் திருமண பொருத்தம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், பெயராசி பண்ண பிரியப்பட்டீங்கன்னா நம்ம நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, எப்பனா கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான ப்ரெடிக்ஷன் தான். இந்த கடக ராசி கடகனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பாக்குறோம்னா, உங்களுக்கு வழி காட்டுறாங்க. இந்த வழியை நீங்க முயன்று முயற்சியின் அடிப்படையில நீங்க பெற்றுக்கோங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட ராசி பிளஸ் லக்னம் ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் எடுத்து பார்க்கும் போதுதான் ஒரு முழுமையான புரிதல் அங்க கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் நண்பர் எல்லாரோடையும் ஷேர் பண்ணி நீங்க தெரிஞ்ச விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கட்டுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நடப்பு தசா என்ன, நடப்பு புத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நடப்பு தசாநாதன் புத்திநாதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னா இந்த பலன் வந்து அக்யூரேட்டா மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல ராகு கேது சனி குரு இவங்க நிலைகள் என்னன்னு பாருங்க. இவர்கள் பயிற்சி ஆகுறாங்க, ஓகே, இவங்க பயிற்சி ஆனாலும் அவங்களோட நிலை உங்களுக்கு எப்படி இருக்கு, நல்லது பண்ற நிலை இருக்காங்களா, இல்ல இயற்கையா வக்ரமாகி இருக்காங்களா, இல்ல நம்ம வந்து என்ன நிலை இருக்காங்கன்னு தெரிஞ்சா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிடிஷன் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பொதுவான பணியை ஒரு ராசியில இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு புரிதல் கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா எந்த ராசியில வந்து சரியில்லையோ நம்ம வந்து பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரம் கரெக்டா செய்யும் போதும் பாத்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில வாழ்வு தரங்கள் மேலோங்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கல, வேற ஏதாச்சும் ஜாதகம் பிரச்சனை தீர்வுன்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, எப்ப கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் உங்களை வேற காலையில் சந்திக்க நான் உங்களுக்கு கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.